எல்லை காத்த மாவீரன் வீரப்பனார் அவர்களின் மூத்த மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் களம் காணுகிறார். இவரை நீங்கள் நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்தில் பெருவாரியாக வாக்களித்து ஆதரவு அளித்து வெற்றி பெறச் செய்து நமது குறைகளை, உலகெங்கும் வாழ் தமிழர்களின் குறைகளை தீர்த்து வைக்குமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
இதெல்லாம் மத்தவங்க மாதிரிலாம் கிடையாது. இது இது வேற, அது வேற, இது வேற, அது வேற. மத்தவங்க எல்லாம் ஜெயிச்சு வர்றது அவங்க வேற, இவங்க வேற. மாவட்ட இதுதான் நாடாளுமன்றத்துக்கு இவங்க வந்தாங்கன்னா வேற மாதிரி இருக்கும். போடுங்க, போட்டு ஜெயிக்க வைங்க. எது வேணாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. கோரிக்கை எதனா இருந்தா கேளுங்க, நீங்களே கேளுங்க, நேர்ல கேளுங்க, அவங்க வந்து செய்வாங்க. அது இது நாள் வரைக்கும் நீங்க ஐம்ப எழுபது வருஷமா போட்டு அந்த மாதிரி ஆளுங்க தான். இப்ப இருக்கிறது வேற. நம்ம நம்ம இனத்தை சேர்ந்தவங்க இப்ப நிக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் வேற இனத்தை சேர்ந்தவங்க நிக்கிறாங்க. இப்போ வரவங்க வந்து நம்ம இனத்தை சேர்ந்தவங்க, நம்ம சேர்ந்தவங்க தான் வருவாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் கூட. அறுபது வயசுக்கு மேல ஆனாக்க பென்ஷன் வரும். அந்த மாதிரி ஓட்டு போடுங்க, மைக் சின்னத்துல போடுங்க.
அதே தான் செய்யறதுக்கு தான் வந்திருக்காங்க. யார் வீரப்பன் இல்லையா? வீரப்பன் மகன் வீரப்பன் இருக்காங்கல்ல, அவங்க மகன். ஆமா, இது எல்லாம் செய்யும். போய் பாரு, நல்லா பாருங்க.
ஹலோ, நாம் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். நமது வெற்றி வேட்பாளர் அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்கள் உங்களை நே- தேடி வந்து கொண்டிருக்கிறார். அனைவரும் வந்து பாருங்க, வாக்கு செலுத்துங்க. எங்களோட சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு சின்னம். மைக்கு சின்னம்லாம் ஓட்டு போட்டு அக்காவை வந்து ஜெயிக்க வச்சுங்கன்னா நம்ம ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாட்டு பாதை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீர்த்தேக்க தொட்டி, புறம்போக்கு இடத்துல இருக்கிற வீடுங்கள்லாம் புறம்போக்கு இடத்துல வீடு கட்டி தராங்க. எல்லாமே இருக்குது. இந்த ஊரில் இருக்கிற பிரச்சனை எல்லாமே சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதை தேடி தான் நம்ம நம்ம ஊரை தேடி வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் வந்து ஆதரவு கொடுத்து ஓட்டு போடுங்க.
அனைத்து தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த ஊரில் உள்ள பிரச்சனைகளை ஏற்கனவே எங்க அக்கா எங்கள் அக்கா ஒரு முறை எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க. என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு நாங்களும் சொல்லியிருக்கோம். எல்லாருக்கும் இங்க வந்து சுடுகாட்டு பாதை இல்லை அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்லியிருக்காங்க. புறம்போக்கு நிலங்கள்ல வீடுகள் இல்லை, புறம்போக்கு நிலங்கள்ல வீடுகள் கட்டித்தரப்படும், பட்டாவுடன் மக்களுக்கு வீடுகள் கட்டித்தரப்படும். எங்கள் அக்கா வென்று வந்தால் சொன்ன சொல் தவறாத வீரப்பனார் போல எங்கள் அக்கா சொன்ன சொல் தவற மாட்டார்.
கண்டிப்பா உங்களுக்கு அந்த அக்கா வந்து செய்வாங்க, சரிங்களா?
சொன்ன சொல் தவறாத வீரப்பனார் போல எங்கள் அக்கா சொன்ன சொல்.
நல்லபடியா ஓட்டு போட்டு ஜெயிக்க
அந்த பேர் இங்க வரக்கூடாது.
சரிங்களா? சேவை எண்ணத்துல தான் வந்திருக்கிறேனே ஒழிய நான் மற்ற அரசியல்வாதிகளோட கதை வேற. எங்க அப்பா சேவை செஞ்சு இறந்தாரு, அதே ரத்தம் தான் நான், அதே தான் எனக்கும் இருக்கு. மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களை காப்பாற்றணும், மக்களை வாழ வைக்கணும்னு தான் என்னோட வாழ்க்கையோட குறிக்கோளே. ஒரு வாய்ப்பு கொடுத்து எனக்கு இந்த டைம் ஜெயிக்க வைங்க. நான் உங்க கூடயே துணை நிற்பேன் கடைசி வரைக்கும். சரிங்களா? கண்டிப்பா செய்வேன், கண்டிப்பா. அது வந்து என் ரத்தத்துல இருக்கிற குணம், அது வந்துரும் கண்டிப்பா. சரிங்களா? என்னோட நேச்சரே அதுதான். என் தந்தையோட ரத்தத்துல இருக்கிற குணம், உதவிய செய்யறது இல்ல மக்களை வாழ வைக்கிறது அப்படின்றது, அது கண்டிப்பா தன்னைத்தானே என்ன மீறி வந்துரும். சரிங்களா? நீங்க என்னை நம்பி நூறு சதவீதம் வாக்கு போடலாம். நான் கண்டிப்பா உங்க தாய்மார்களுக்கு தான் மெயினா. ஏன்னா பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பே இல்லாம பிள்ளை குட்டிங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு, துணிமணி இல்லாம எல்லா சூழ்நிலையிலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்றது எனக்கு தெரியும். நான் கண்டிப்பா உங்க கூட வந்து நிப்பேன் துணையா. சரிங்களா? நீங்க நம்பி ஓட்டு போடுங்க. மைக் சின்னத்துக்கு.
நீங்க போட்டீங்கன்னா தான் நான் வந்து உங்களுக்கு செய்ய முடியும். நீங்க வேற திரும்பவும் போய் கை சின்னத்துக்கு வாங்கி வாங்கிட்டு அவன் பாட்டுக்கு போய் எங்கேயோ உட்காந்து, சரிங்களா? நான் ஒரு நாள் தவறாம மாசம் தவறாம நேரடியா மக்களை வந்து சந்திச்சு சந்திச்சு இந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்றத்தையே வேற மாதிரி மாற்றி காமிக்கிறேன்னு சபதம் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க. சரி வரேன்.
ஆ, இந்த லைட் இருந்துச்சுன்னா தான்
அதுலேருந்து அப்படி கவர் பண்ணுங்க. கூட்டம் பார்க்குறது நல்லா இருக்கும்.
லைட் இல்லை.
சரி சரி. பா
இதை பார்த்தீங்களா? லைட்டு இல்லாமல் இருக்கு. இல்லைன்னா எடுத்துருப்பேனே நான்.
கரியன்னு தெரியும். சரி சரி சரி.
இவ்வளோ பேர் நிற்கிறதுக்கு எடுத்துருப்பேனே.
எங்க சார்? இல்லை, மோளம் அடிச்சாவே திப்பு திப்புன்னு வந்துருவாங்க. யாரோ வந்துக்கிறாங்க.
யாரோ வந்திருக்காங்க. என்னமோ
இப்போ மோளம் அடிச்சுனா தான் இவ்வளோ தூக்கம் வந்துச்சு.
என்னமோ வருது.
மோளம் இருக்கணும்.
அன்போடு வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.
நம்பர் பத்து ஒரே ஒரே ஒரு குத்து மைக்ல. ஊழலுக்கு எதிராக, லஞ்சத்திற்கு எதிராக, அத்தனைக்கும் எதிராக ஒரே ஒரு குத்து நம்பர் பத்து. மறந்துடாதீங்க, மறந்து இருந்து விடாதீர்கள். குழந்தைமார்களே, உங்கள் பெற்றோரிடத்தில் போய் சொல்லணும், இதுவரை உங்களுக்காக வாக்கு செலுத்தினீங்க, இப்ப எங்களுக்காக வாக்கு செலுத்துங்க, அதுவும் பத்தாம் நம்பர் இருக்கிற மைக்ல செலுத்துங்க அப்படின்னு சொல்லணும்.
அப்படி அங்கிட்டு.
வரிசை எண் பத்து, ஒரே ஒரு குத்து. புடிச்சுக்கிட்டு பத்தியா, இதையே போய் அப்பா கிட்டையும் அம்மாட்டையும் சொல்லணும்.
வரிசை எண் பத்து ஒரே ஒரு குத்து.
மைக் சின்னம்,
சொல்லு. வரிசை எண் பத்து ஒரே ஒரு குத்து சொல்லு.
மைக் சின்னம். அதை போய் சத்தமா வீட்டுல சொல்றீங்க, நமக்கானவர்கள்.
வரிசை எண் பத்து ஒரே ஒரு குத்து சொல்லு. சொல்லுங்கடா.
அருள் சேர்ந்த பெற்றோர்களே, தாய் தமிழ் உறவுகளே, இரண்டாயிரத்தி நடக்க இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில்
வரிசை எண் பத்து ஒரே ஒரு குத்து சொல்லுங்கடா. சொல்லு சொல்லு, தைரியமா சொல்லு.
வரிசை எண் பத்து, ஒரே ஒரு குத்து.
எங்களுடைய அக்கா வீரத்தின் விதையான ஐயா வீரப்பனாரின் வாரிசு வித்யா வீரப்பன் அவர்கள் உங்களை நம்பி இந்த தேர்தல் களத்தில் நிற்கிறார். தான் வெல்லும் என்பதை என் அறிவில் சிறந்த பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட மக்கள் எவரோ அவரே தமக்கான வரலாற்றை எழுதுவார் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். அப்படி நீண்ட நெடு காலமாக வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் நாம் இன்று ஒன்றிணைந்து தமக்கான வரலாற்றை எழுதுகிற பிள்ளையாக மாற வேண்டும். தயவு கூர்ந்து என்னுடைய பெற்றோர்கள் இதை உணர்ந்து ஒரே முறை மைக் சின்ன தாய் தமிழ் உறவுகளே, நடக்க இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னமாக.